ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கார்டனில் இருக்கிற ஒரு கீரையை வச்சு தான் சூப்பரான ஒரு பொரியல் பண்ண போகிறேன். பாருங்கள், நம்ம கார்டனில் எவ்வளோ அழகாக வீட்டிலையே நம்ம கீரை வந்து சூப்பராக வளர்ந்துருக்கு. எந்த கெமிக்கல் உரமும் இல்லாமல் இப்படி நம்மளே வளர்த்து அந்த கீரையை சாப்பிட்டோன்னா அதில் உள்ள முழு சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். இந்த சிகப்பு கீரையில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. என்னென்ன சத்துக்கள்னு பாருங்கள். வைட்டமின் சி இருக்குது. இந்த வைட்டமின் சி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இது வந்து நம்ம உடம்புல எந்த வீக்கும் வராத அளவுக்கு பார்த்துக்கிடும். நார்ச்சத்து இதில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நல்லா செரிமானம் ஆகுது. இரத்த அழுத்த நோயை வந்து இது வந்து கண்ட்ரோலாக வச்சுருக்கோம். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு சில பேர் வந்து நிறைய ட்ரிங்க்ஸ்லாம் குடிப்பாங்க. அதுக்கு இந்த கீரை அடிக்கடி எடுத்துக்கிட்டோன்னா வெயிட் லாஸ் ஆகும். ஏன்னா இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, கலோரி வந்து இதில் குறைவாக இருக்குது. இந்த கீரையில் வந்து நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம எடை குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவும். எலும்பு வந்து இந்த கீரை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிடுது. அதனால நம்ம இந்த கீரையை வந்து நம்ம அடிக்கடி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டோன்னா நல்லா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இதை வந்து நம்ம வீட்டிலையே செய்து சாப்பிடும்போது இன்னும் அதில் உள்ள சத்துக்கள் எல்லாம் நமக்கு முழுசாக கிடைக்கும். ஏன்னா நம்ம எந்த கெமிக்கல் உரமும் யூஸ் பண்ணுறதில்ல. இதை நான் இன்றைக்கி பொரியல் பண்ணி நாங்கள் சாப்பிட போகிறோம். சிம்பிளாக தான், வெறும் வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு கடுகு போட்டு தாளித்து அதில் கருவேப்பிலை போட்டு அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கீரையை எடுத்து போட்டு நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் வெ வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் தேங்காய் போட்டு இறக்கிட்டோன்னா கீரை ரெடி ஆயிரும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. அருமையான கீரை. சிகப்பு கீரையில் வந்து நமக்கு வந்து ரத்தம் இன்க்ரீஸ் ஆகும். பிளட்டு வந்து சில பேருக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், அவங்களுக்கும் இது நல்லது. எல்லாத்துக்குமே இது நல்லது. நல்லா வீட்டிலையே செய்து சாப்பிடுங்க. வீட்டிலையே கொஞ்சம் பிளேஸ் இருந்தால் கூட கொஞ்சம் கீரை போட்டு அதை வளர்த்து சாப்பிடும்போது நம்ம இயற்கையான உரத்தை யூஸ் பண்ணுறதுனால அதில் உள்ள சத்துக்கள் எல்லாம் நமக்கு முழுசாக கிடைக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான வீடியோவுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கீரை ரெடி ஆயிடுச்சு.